வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் வைகாசி 4ஆம் தேதி மே மாதம் 17 நவமி திதி முடிந்து தசமி திதி ஆரம்பம். இப்போ நட்சத்திரம் இன்று உத்திரம். நிறைய பேர்கள் சந்திராஷ்டமம் தப்பாக கணக்கு போட்டுக்கிறாங்க. சரியாக அதாவது கேலண்டரில் சந்திராஷ்டமம் வேறு வருகிறது. தொலைக்காட்சிகளில் சில ஜோதிடர்கள் சொல்லும் பொழுது சந்திராஷ்டமம் ராசியே மாறுது. இப்படி வந்தால் நாங்கள் எப்படி சந்திராஷ்டமத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், ஆனால் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று வருது. நாளைக்கு தான் மகர ராசிக்கு ஆரம்பம். நேற்று இன்னைக்கு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்ககிட்ட ஜோதிட ஆப் இருந்ததுன்னா அன்னைக்கு அதை நீங்கள் ஆன் பண்ணி இன்னைக்கு டேட்டு போட்டிங்கன்னா சந்திரன் எங்கே இருக்கு, அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 8ஆம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதாவது இப்போ நீங்கள் மகர ராசியாக இருந்தால் சிம்ம ராசியில் சந்திரன் இருப்பதால் அந்த எண்ணிக்கை கூட்டு எண்ணிக்கை 8இல் வரும்போது சந்திரன் அஷ்டமம், மனோகாரகன் மறைந்து விட்டார் என்பது அர்த்தம். கடகராசி தன்மானத்திற்காக போராடும் கடகராசி, தன்மான குறைவு வராமல் பார்த்து கொள்ளும் கடகராசி நேயர்கள். சுய கௌரவம் முக்கியம். வாழ்க்கையில எப்பவுமே பாதுகாப்பாக ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் கடகராசி நேயர்கள். மறைமுகமாக அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. 8இல் சனி, இப்போ 8ஆம் இடத்தில் சந்திரன் சொல்வதால் 2.25 நாள் சந்திரன் மறைவு, அந்த நேரம் சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது, விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு வரும். சில இடங்களில் பேசி கையெழுத்து ஏதாவது போடுறதா இருந்தால் அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அந்த சமயத்தில் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் தப்பாக போகும். அதே போல் சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார் கடகராசிக்கு.
ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் வீட்டில், ராசியாதிபதி சந்திரன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். சிம்ம ராசியில் தனகாரகன் வீட்டில் சந்திரன், மூன்றில் கேது, அடுத்து கும்பத்தில் சனி, எட்டாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் ராகு செவ்வாய், பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் செவ்வாயும், அடுத்து 10ஆம் இடத்தில் புதன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரகங்கள். இந்த வாரத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் 3 கிரகங்கள், 2 தெய்வங்கள், 2 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை அப்படியே நல்ல ஒரு சிக்கலிலிருந்து காப்பாற்ற போகிறது. அஷ்டம சனி கொடுக்கும் சிக்கலிலிருந்து பொருளாதார பிரச்சனைகள், அதாவது பண நெருக்கடிகள், கடன், லோன்காரங்க ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறது, இது போன்ற விஷயங்களில் ஒரு தீர்வு உண்டாக போகிறது கடகராசினியர்களுக்கு. 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். குரு பகவான் லாபஸ்தானத்தில், தனகாரகன் லாபத்தை கொடுக்கும் ஸ்தானத்தில், தனத்தை கொடுக்கும் ஸ்தானத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்துள்ளார். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக, அமைதியாக, செழிப்பாக அமைத்துக்கொள்ள நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை பெறும். ஏதாவது ஒரு சிக்கலை சனீஸ்வர பகவான் தொடருவார். அதாவது